வணக்கம். Arasiyal VIP channel. தென் சென்னைதெற்கு மேற்கு மாவட்டம்விருகம்பாக்கம் பகுதி 138வது வட்டம் பச்சையப்பன் தெருவில் புதிய மதுபானக் கடை திறக்க உள்ளதை ஒட்டி பொதுமக்கள் அனைவரும் திரண்டு தென் சென்னைதெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினருமான மக்கள் தொண்டன் விருகை VN ரவிகளிடம் முறையிட்டு பொதுமக்களுடன் அனைவரும் பாரதிதாசன் காலனி நடைபயணமாக வந்து வட்டாசிரியர் அவர்களிடம் மனுவை அளித்து திறக்காத வண்ணம் மனுவை அளித்தனர். அதற்கு வட்ட செயலாளர் அவர்களும் அதற்கான முயற்சி எடுப்பதாக கூறியுள்ளார். நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர் AM Kamaraj, Saidai பகுதி மேற்கு பகுதி கழக செயலாளர் சைதை எம் சுகுமார் மற்றும் பிற அணி மாவட்ட செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், ஏராளமான தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். புதிய மதுபான கடையை திறக்க வேண்டாம். திறக்காதே, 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 திறக்காதே.
மூடிவிடு, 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 மூடிவிடு. புதிய மதுபான கடையை மூடிவிடு. புதிய திமுக அரசு மூடிவிடு, மூடிவிடு.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. வேண்டாம், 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 வேண்டாம். புதிய டாஸ்மாக் வேண்டாம்.
166 கடை அந்த
அந்த பில்டிங் நம்பர்.
டோர் நம்பர் இப்போ வரப்போகிற இடத்தினுடைய டோர் நம்பர் 615ங்கிற கடையை.
பச்சையப்பன் தெரு டோர் நம்பர் 160ல் ஏற்கனவே 3 கடை, ரெண்டு வந்து 615, 500 கடை மூடுறோம் இல்லையா? அந்த பட்டியலில் இந்த தேனாம்பேட்டை சவுத் மெட்ராஸ் இருக்க கடை 615. அந்த கடையை தான் இப்போ வந்து ஜாபர்கான்பேட்டில் இந்த டோர் நம்பர் 160ல் கொண்டு வராங்க.
டோர் நம்பர் தான் 160.
டோர் நம்பர் 160, கடை என்ன 615, ஷாப் நம்பர் 615.
ஏற்கனவே கடை
இது ஏற்கனவே தேனாம்பேட்டில் இருந்த கடை.
இங்கே இருந்த கடை நம்பர் அப்போ
இங்கே எதுவும் கடை இல்லை.
கடை கிடையாது. இப்போதான் வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை, ஆல்ரெடி அதுவும் க்ளோஸ்டு.
க்ளோஸ், அது ரொம்ப வருஷம் ஆச்சு.
50 மீட்டரில் கூட சர்ச்சு 50 மீட்டர்லேயே இருக்குது. எப்படி அதை கொடுத்தாங்கன்னு தெரியல.
கோயில் இருக்கு.
அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறது என்ன ரீசன் மெயினாக?
கோயில் இருக்கு,
கோவில் இருக்கு, சர்ச் இருக்கு, பொதுமக்களுக்கு பெரிய இடையூறு. இங்க வந்து ஏழை
பெரிய பளித்தம்மன் கோயில்.
வண்டி வாகனம் வரதுக்கு கிடையாது. சரக்கு வாங்கிட்டு சைக்கிள் ரோடுக்குள்ள வந்து நெஞ்சடிக்க ஆரம்பிச்சாங்க.
ஒரு 30-40 மீட்டர் இருக்கும். அந்த கடைக்கு ஆப்போசிட் ரோட்லயே 30 மீட்டர்ல இருக்குது கோயில். ஒரு 40 மீட்டர்லயே வந்து சர்ச் இருக்கு.
கருமாரியம்மன் கோயில் இருக்கு, பெரியபாளையத்தம்மா கோயில் இருக்கு. பஸ் போகிற ரோடு,
பெரியபாளையம்.
பஸ் போகிற ரோடு மெயின் ரோடு, அது வழியே கிடையாது. இப்போ நாங்கள் ரோடு கிராஸ் பண்ணால் 15 நிமிஷம் நின்று தாண்டது.
சர்ச்சு இருக்கா?
சர்ச் இருக்கு.
ஒரு வசதி ஒன்று இருக்கு.
பால்வாடி இருக்கு பக்கத்துல.
பால்வாடி, பால்வாடி.
பால்வாடி இருக்கு.
பால்வாடி.
ரேஷன் கடை இருக்கு.
ரேஷன் கடை இருக்கு.
கமர்ஷியலில் ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, இந்த எம்ஜிஆர் சூளை குளம் கிட்டத்தட்ட 2 வார்டு 137, 137, கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் வசிக்கிறாங்க. அந்த பகுதியில் இருந்து மினி பஸ்ஸு நம்ம கவர்மெண்ட் இருக்கும்போது பல நேரங்களில் ஆட்டோக்கெல்லாம் ரோட்டில் நிறுத்திட்டு போக முடியலன்னு அன்னைக்கு 2 நாள் பஸ் ஓடாது. அதுக்காக டிராஃபிக்கில் அடிஷ்னல் கூப்பிட்டு அந்த இடத்துல வாகனம் நிறுத்தக்கூடாது, போக்குவரத்து இடையூறுல அந்த பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்கிறதுக்காக பஸ் நம்ம ராமாவரம் போனாங்க. இங்கிருந்து போகிற வழி ஒரு வழி தான், மாற்று வழி கிடையாது. 3 நாள் நின்று போய் திரும்பி திடீர்னு ட்ரைனேஜ் ரோட்ல கூட வண்டி போவாங்க. அப்படி இருக்கிற இடத்துல ஒரு மதுபான கடை கொண்டு வரேன்னா அதுக்கு பார்க்கிங் வசதி மிக மிக முக்கியம். டூ வீலர் எல்லாம் ரோட்டில் தான் விட்டு போவான், யாரையுமே சொல்ல முடியாது. பெரிய இடத்துல இருக்கும்போதே டூ வீலர் விட்டுறா நம்ம போலீஸ் போய் அந்த நேரம் அந்த 100 இல்லை பெட்ரோல் வண்டியை போய் எடுத்துட்டு போகிறாங்க. இது மிகவும் மக்களுக்கு இடையூறு வண்டி. இன்னொன்று மூடுற கடை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன?
500 மீட்டருக்கு அண்ணன் ஒரு
கமர்ஷியலில் 50 மீட்டர்ல இருக்கக்கூடாதுன்னு சட்டம் இருந்தாலும் கூட புதுசாக கொண்டு வர வேண்டிய அவசியம்னா அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா கொள்கை ஒழுங்குல இனிமேல் கடைகளை மூடுறோம்னு சொன்னாங்க தவிர கடை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கடையை கொண்டு வர வேண்டிய அவசியம். அதுவும் இந்த பக்கத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு கமர்ஷியல் 100 அடி ரோட்டில், 200 அடி ரோட்டில், 80 அடி ரோட்டில், 60 அடி ரோட்டில் வச்சா பொதுமக்கள் இடையூறு கூட நம்ம சொல்லலாம். இந்த ரோடு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ நீங்கள் ஒரு தடவை ஒரு கிளான்ஸ் பாருங்க அந்த ரோடை. அதுதான் பெரிய வருத்தம். உங்கள் ரெவன்யூலையும் என்ஓசி கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, போலீஸும் என்ஓசி கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. அந்த வருத்தம் தான்.
500 மீட்டருக்கு தள்ளி ஒயின் ஷாப் இருக்கு.
இல்ல, அது
பேசியாச்சு சார். இல்லை டாஸ்மார்க் எம்டி கிட்ட பேசியாச்சு காலையிலேயே.
கொடுத்த மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஸ்டாப் இது கொடுக்க மாட்டோம் அந்த மாதிரி இது பண்ணிட்டாங்க.
நிரந்தரமாக சார்கிட்ட வேண்டுகோள் என்னன்னா, இது அரசியல் கிடையாது. நான் வந்து ரொம்ப டீசெண்டாக நடந்து நினைக்கிறேன். 40 வருஷம் பொது வாழ்க்கையில் இருந்தோம்.
நம்ம டைரெக்டாக நம்ம கண்ட்ரோலில் இல்லை, அது நம்ம கண்ட்ரோலில் இல்லை. அது சிஎம் டிரான்ஸ்போர்ட் தனி. அது போக நம்ம சின்ன ஃபார்வர்ட் போனீங்கன்னா இருக்குது கலெக்டர்கிட்ட சொல்லணும்.